ஏன்னா நமக்கு வந்த புள்ளி விவரம் படி இரண்டு நாட்களில் கேப்டனுடைய இறுதி சடங்குகளில் கலந்து கொண்டவர்கள் பதினைந்து லட்சத்திற்கும் மேலானவர்கள் என்பதை சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் இது மாதிரி ஒரு இருக்கிறோம். ஆனாலும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது தலைவருடைய கனவை நிச்சயமாக வெற்றி பெற செய்து அந்த வெற்றி கனியை அவர் அவர் பாதத்தில் சமர்ப்பிக்கும் நாள் தான் தேமுதிக உண்மையான வெற்றி நாள் என்பதை இந்த நல்ல நாளில் நாம் அனைவரும் சேர்ந்து சூளுரைப்போம், உறுதி ஏற்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி.
நண்பர்களே வணக்கம். அனைவரும் இரண்டு மூன்று நாட்களாக ஊடகங்களில் நீங்கள் பார்த்த ஒரு செய்தி, அது ஒரு சோகமான செய்திதான். ஆனால் தமிழக அரசியலில் திரைத்துறையில் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை, தாக்கத்தை உருவாக்கிய விஜயகாந்த் அவர்களுடைய மரணம், அந்த மரணத்தின் அடிப்படையில் பல கேள்விகளும் பல விமர்சனங்களும் இப்பொழுது மக்கள் மத்தியிலே, ரசிகர்கள் மத்தியிலே மற்றும் ஊடகங்களை, சமூக வலைத்தளங்களை பார்க்கின்றவர்கள் மத்தியிலே விமர்சனமாக வைக்கப்படுகின்றது. அது என்ன? ஆம், விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் எந்த அளவு மக்கள் மத்தியிலே, ரசிகர்கள் மத்தியிலே தாக்கத்தை உருவாக்கியதோ, அதன் பிறகு அவருடைய மரண தருவாயில், அதன் பிறகு ஏற்பட்ட அந்த கடைசி பயணத்திற்கான ஏற்பாடு நேரத்தில் என்ன நடந்தது, அதன் பிறகு பிரேமலதா அவர்கள் என்ன பேசினார்கள், அதுதான் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பேசு பொருளாக மாறி மாறி இருக்கின்றது, விவாதமாக மாறி இருக்கின்றது. பிரேமலதா அவர்கள் தனது கணவரான விஜயகாந்த் அவர்கள், நடிகராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் பிறகு கட்சி துவங்குகின்றார். அந்த கட்சியில் செய்த அரசியல், தேமுதிக என்ற ஒரு கட்சி உருவாகிய பிறகு அவரால் பலர் எம்எல்ஏ ஆனார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆனார்கள், எதிர்கட்சி தலைவராக பொறுப்பேற்றார்கள். இந்த அளவு அரசியலில் தாக்கம் உருவாக்கிய விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்தின் அந்த அடக்க நிலையில், அந்த கடைசி ஊர்வலத்தில், அந்த பயண நேரத்தில் அவருடைய நிகழ்வை தமிழக அரசானது அரசு நிகழ்ச்சியாக நடத்துகின்றது. ஏறத்தாழ எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அவருடைய இறுதி பயணமானது அந்த நிகழ்ச்சி நடத்தி வைக்கப்படுகின்றது. முதல்வர் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் அவர்கள், பல எம்பிக்கள், பல அமைச்சர்கள், பல கட்சியை சார்ந்தவர்கள் அனைவரும் பங்கேற்றார்கள். அப்பொழுதுதான் அந்த நிகழ்ச்சி முடியக்கூடிய நேரத்தில் பிரேமலதா அவர்கள் பேசுகின்றார்கள். என்ன பேசினார்கள் தெரியுமா? அதுதான் இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கின்றது, விவாதமாக இருக்கின்றது. ஏறத்தாழ பதினைந்து லட்சம் மக்கள் அந்த இறுதி ஊர்வலத்திலே, அந்த இறுதி பயண நிகழ்ச்சியிலே பங்கேற்றார்கள் என்று ஒரு புள்ளி விவரத்தை கூறுகின்றார்கள். நடந்தது ஒரு சோக நிகழ்வு, ஒரு கண்ணீரை வர வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இங்கே இந்த பதினைந்து லட்சம் மக்கள் கூடினார்கள் என்று பெருமிதத்தோடு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்புகின்றார்கள்.
காமராஜர் அவர்கள் இறந்த நேரத்தில், அண்ணா அண்ணா அவர்கள் இறந்த நேரத்தில், எம்ஜிஆர் அவர்கள் இறந்த நேரத்தில் லட்சோபதி லட்ச மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூடி தங்களுடைய கண்ணீர் வணக்கத்தை காணிக்கையாக வைத்தார்கள். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில், இந்த நேரத்தில் பிரேமலதா அவர்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன? பதினைந்து லட்சம் மக்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? தனது கணவர் இறந்து இருக்கின்றார். அவர் ஒரு கட்சி தலைவராக இருக்கலாம், பழைய நடிகராக இருக்கலாம், மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மக்கள் தொகையை குறிப்பிட காரணம் இதன் பின்னால் அரசியல் இருக்கிறாம் என்று அனைவரால் பேசப்படுகிறது. பலர் ஊடகங்களே பேசுகிறாங்க, பதினஞ்சு லட்சம் மக்கள் கூடுறாங்கன்னா இதுக்கு மேலே கூடலையா அப்படின்னு ஒரு கேள்வி வருகின்றது. இரண்டாவதாக, தேமுதிக கட்சியினுடைய கனவாக, லட்சியமாக விஜயகாந்த் அவர்களுடைய பார்வை, அவருடைய கனவை நிறைவேற்ற வேண்டும், அதை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அதிலும் முக்கியமாக தேமுதிக என்ற கட்சியினுடைய அரசியல் மேடையாக மாற்றிவிட்டார்கள். அதிலும் அந்த அந்த இறந்த நேரத்தில், அந்த மரண கடைசி பயண நேரத்தில் அவர்கள் கூறி குறிப்பிட்டது இது ஒரு நல்ல நேரம் என்று குறிப்பிட்டார்கள். இந்த மூன்றுமே இன்றைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு விமர்சனமாக இருக்கின்றது. ஒரு சோகமான நிகழ்ச்சியில், ஒரு மரணத்திற்கான இந்த பயண நிகழ்ச்சியில், இறுதி பயண நிகழ்ச்சியில் அவர் ஒரு அரசியல் மேடையாக மாற்றிவிட்டார், இதை ஒரு அரசியலாக பா மாற்றிவிட்டார், அரசியல் கட்சியினுடைய மேடையாக மாற்றிவிட்டார் என்று விமர்சனங்கள் இன்றைக்கு ஊடகங்களே வருகின்றது. ஒன்று, அவர் பதினைந்து லட்சம் மக்கள் இது ஒரு எந்த அரசியல் தலைவருக்கும் கூடவில்லை என்று வைத்த ஒரு ஒரு புள்ளி விவரம். அதன் பிறகு தேமுதிக தேமுதிக கட்சியினுடைய லட்சியத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு சூளுரை. அதன் பிறகு இது ஒரு நல்ல நேரத்தில் நாம் முடிவெடுக்க வேண்டும். விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் வந்து நல்ல நேரமா? பல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கண்ணீர் வடித்தார்கள், அவருடைய நற்செயல்களை போற்றினார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த நிகழ்வு இன்றைக்கு விமர்சனமாகின்றது என்பது மக்களால் கவனிக்கப்பட்டிருக்கின்றது, சமூக ஊடகங்களால் விமர்சிக்கப்படுகின்றது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இதனை பிரேமலதா அவர்கள் உணர்வார்களா என்ற கேள்வியோடு நிறைவு செய்கிறேன்.